எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இனிமேல் வந்து கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி காலையில் எந்திரிச்சதுமே என்ன பண்ணலாம் அப்படின்ல தான் இப்போல்லாம் மைண்டில் ஓடுது. காலையில் வந்து சரி பருப்பு போட்டு குழம்பு வைப்போமா இல்லை பொரியல் பண்ணுவோமான்ட்டு ஒரே கன்ஃபியூஷன். அதனால் தம்பி வந்திருந்தான். அதனால் வந்து பருப்பும் ரசமும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பை வந்து ஊற போட்ட துவரம் பருப்பு. அதுக்குள்ளே வந்து பால்காரங்க கால் பண்ணியிருந்தாங்க. போய் இப்போ டக்குன்னு வந்து பால் வாங்கிட்டு வந்துட்டேன். பையனும் கரெக்டாக எந்திரிச்சிருந்தான். அவனையும் பார்த்துட்டு குக்கிங் ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருந்தேன். முருங்கைக்கீரை சாம்பார் தான் பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டில் தான் வந்து முருங்கை மரம் இருக்குல்ல, எதுவுமே இல்லை அப்படின்னா கீரை இல்லை காய் போட்டு குழம்பு வச்சிட வேண்டியதுதான். அதே மாதிரி தான் முருங்கைக்கீரை போட்டு குழம்பு வச்சுருந்தேன் அன்னைக்கு. மெயினாக வந்து ஏன் இவ்வளோ நாளாக வீடியோஸ் போடலை அப்படின்னா ரொம்ப உடம்பு சரியில்லை. அம்மா ஊருக்கு வந்து போயிட்டு அங்கே ரொம்ப உடம்பு சரியில்லை. எனக்கும் பையனுக்கும் உடம்பு சரியில்லை. அது க்யூர் ஆகிறதுக்கே ஒரு 15 நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் மொபைல் ஸ்டாண்டும் வந்து ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் எனக்கு மொபைல் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு தான் இனிமேல் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே தான் கொஞ்சம் டிலே பண்ணிகிட்டே இருந்தேன். ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டு. அதனால் சரின்னு சொல்லிவிட்டு மொபைல் ஸ்டாண்ட் வந்து அன்றைக்கி தான் வந்துருந்துச்சு, நைட் வந்துருந்துச்சு. தம்பி தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தான், கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு வந்திருந்தான். அடுத்த நாள்லேருந்து நம்ம வீடியோ எடுத்து போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இன்னும் வந்து ஆங்கிளெல்லாம் எப்படி செட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. இனிமேல் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கண்டினியூஸாக வீடியோ போகலான்ட்டு இருக்கிறேன். துகிலன் வந்து காலையில் 6:30 மணிக்கே எந்திரிச்சிட்டான். ஒரு 8 மணிக்கு எந்திரிச்சா அப்படின்னா வந்து நான் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவனை பார்த்துக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். 6:30 மணிக்கு எந்திரிச்சதுனால அவனுக்கு பால் கொடுத்துட்டு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு சரி போய் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு தான் தம்பிக்கிட்ட கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து அவனை பிடிச்சி நை நைன்ட்டே இருந்தான், விட்டுட்டு போயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு ரவுண்ட்ஸ் கூட்டிகிட்டு போயிட்டு என்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டான்.
என் தம்பி வந்து ரசம் அவ்வளோக்கா ஊற்றிக்க மாட்டான். அன்றைக்கி வந்து குழம்பு ரசமும் தான் வச்சுருந்தேன். அவன் பொரியல்னால் நல்லா சாப்பிடுவான், ஆனால் பொரியல் பண்ணலை. அதனால் வந்து அவனுக்கு ஒரு ஆம்லேட் போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்லேட் போட்டிருந்தேன். வீட்டுக்கு யாராவது வந்திருந்தாங்க அப்படின்னா தான் நம்ம சமையலில் நல்லா சொதப்புவோம். அதே மாதிரி தான் ஆம்லேட்டு கூட அன்றைக்கி நான் ஒழுங்காகவே போடலை, ஆம்லேட் சுத்தமாக சொதப்பிடுச்சு.
பாரா வல்லவா இறங்கி விடு.
தம்பி வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டான். பையன் வந்து ஒரே அழுதுகிட்டே இருந்தான், விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவனை சமாதானப்படுத்துறதுக்காக பக்கத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் இருந்து அவனை சமாதானப்படுத்திட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே தூக்கம் வந்துச்சு. காலையில் சாப்பிடவே இல்லை, ஒரு புட்டி பால் குடித்தது மட்டும்தான். அதனால் வந்து லைட்டாக ஃபீட் பண்ணி அவனை தொட்டியில் போட்டு தான் நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்றதுக்கே கிட்டத்தட்ட 11 மணிக்கு பக்கம் ஆயிடுச்சு. வீட்டில் இருக்க கண்ணாடி பாத்திரத்துலேயே இந்த ஜார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து வாங்கினதுலேருந்து உப்பு தான் போட்டு வச்சிட்ருக்கிறேன். இதை வந்து என் பையன்கிட்ட கொடுக்க மாட்டேன், ஏன்னா வந்து உடச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சென்டிமெண்ட்டாக வச்சுருக்கேன். ஏன்னா வந்து மேரேஜ் ஆன வந்த புதுசில் வந்து ஃபர்ஸ்ட்டாக வாங்கின கண்ணாடி ஜார் அப்படின்னு சொல்லிட்டு. துகிலன் தூங்கி எந்திரிச்சதுமே கொஞ்சம் அன்றைக்கி நை நைனே தான் இருந்தான். சரி எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாம், அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டு அவனுக்கு தூக்கம் வரும்போது தான் வந்திருந்தேன். ஒரு 5 மணிக்கு வந்து தூங்க போட்டுட்டேன். கொஞ்சம் சாப்பாடு வந்து மீதம் இருந்துச்சு, மதியம் சாப்பாடு. அதனால் வந்து மேலே நாய் வளர்த்திட்ருக்காங்க, அதுக்கு வந்து கொஞ்சம் பால் ஊற்றி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாதத்தில் பால் ஊற்றி பிணைஞ்சு அதுக்கு போட்டுட்டு வந்துட்டேன். காலையில் சாப்பாடு, குழம்பு, ரசம் எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்னா நைட்டு டின்னருக்கு தான் வந்து கிச்சனுக்கு வர மாதிரி இருக்கும். கேப்பில் வந்து இந்த டீ வைக்கிறது, பையனுக்கு வந்து பால் சூடு பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க்குக்கு தான் வந்து கிச்சன் வர மாதிரி இருக்கும். ஈவினிங் வந்து பையன் தூங்கிட்டு இருந்தனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து சாமிக்கு தீபமெல்லாம் போட்டு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி குடிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிக்கிட்டு இருந்தேன். நைட்டுக்கு வந்து சப்பாத்தி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மாவெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். என்ன 2-3 பாக்கெட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிச்சமாச்சுன்னா அதை அப்படியே வந்து வச்சிடுறது. சரி அடுத்த தடவை போட்டுப்போம், அடுத்த தடவை போட்டுப்போம், இந்த தடவை இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாகவே காலி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி தான் செஞ்சேன். சப்பாத்திக்கு மாவு கொட்ட கொட்டவே அழுகிற சவுண்ட் கேட்டுருச்சு, எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவனையும் போய் எழுப்புனா வரமாட்டேங்கிறான். சரி பசிக்குதான் அழுகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பால் கொடுத்த தொட்டிலையே சரி குடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்குள்ளே வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு வந்து பிசைஞ்சு வச்சாச்சு.
ஜாலியாக தொட்டியில் பால் குடிச்சிட்டு அவர் பாட்டுக்கு பேசிட்டு விளையாண்டுட்டு இருந்தார். சரி அழுகலைல்ல, அழுதா எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சைட் டிஷ்ஷுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவனும் வந்து நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் எடுக்கலையா ஆட்டோமேட்டிக்காக அழுகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் தான் போய் தொட்டியிலேருந்து எடுத்தேன். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக தக்காளி தொக்கு தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பையன் என்னை விட்டு நகரவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தான். சரி அவனை தோளில் வச்சுட்டு வந்து கட் பண்ணுவோன்னு பார்த்தா அப்பையும் விடலை. சரி வெளியே போகணும்னு கூப்பிட்டதுனால எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வெளியே போயாச்சு. எங்கள் வீட்டுக்காரங்க வந்ததுக்கப்புறம் செய்யலான்னு தான் நினச்சேன். அவருக்கு அங்கே ஒர்க் வந்து அதிகமாக இருந்தனால ஒரு 9 மணிக்கு மேலே தான் வந்தார். அதனால் வரும்போதே வந்து வாங்கிட்டு வந்துட்டார், புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டார் எனக்கு. அதனால் வந்து பிசைஞ்சு வச்சுருந்த மாவை வந்து காலையில் பூரி போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இந்த விலாக் வந்து 2 டேஸ் கழித்து எடுத்த விலாக் தான். ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் எடுத்தது. ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு எப்பயுமே ரெகுலர் ரொட்டீன் போல் காலையில் லேட்டாக எழுந்திரிச்சு சாப்பிட்டு மதியம் போல் திருப்பூரில் இருக்க எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்து குட்டியாக ஒரு தூக்கம் போட்டு அந்த மாதிரி தான் வந்து எங்களுக்கு அன்றைக்கி டேவே போகும். அதே மாதிரி தான் போயிருந்துச்சு. துணி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை காலையில் துவைச்சி போட்டது. எனக்கு துணி துவைக்கிறது பெருசு இல்லை, அதை மடித்து வைக்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய ஒர்க். அதனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து மடித்து வச்சுப்போன்னு சொல்லி விட்டது தான். அந்த துணியை தான் எடுத்து மடித்து உள்ளே வச்சுக்கிட்டு இருந்தேன். பையன் வந்து தூங்கலை ஞாயிற்றுக்கிழமை, அவன் ஒரே ரகளை பண்ணிக்கிட்டே இருந்தான். வெளியெல்லாம் நிறைய பேர் நின்று பேசிகிட்டு இருந்ததுனால அவனை வந்து அங்கே விட்டுட்டு தான் நான் துணி மடித்தேன். நான் துணி மடிச்சிட்டு இருந்தேன்னா துணி நான் மடித்து வச்சா அவர் வந்து கசக்கிட்டு இருப்பார். அதனால் டக்கு டக்குன்னு மடித்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். பெட்டு வந்து நீட்டாகவே இல்லை, துணியெல்லாம் போட்டு வச்சதுனால கொஞ்சம் கசகசன்னு இருந்துச்சு. அதனால் வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். நைட்டு டின்னருக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரங்க கூட வேலை செய்கிற 2 பேர் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அவங்களுக்கு சேர்த்து சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மணிக்கு வந்து குக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து எனக்கு இந்தந்த பொருளாக தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி நான் கட் பண்ணி வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 6 மணிக்கு கட் பண்ண உட்காந்தது தான். என் பையன் வந்து தூக்கம் வந்துச்சுன்னு அழுதுகிட்டு இருந்தான். அப்புறம் அவனையும் வந்து தொட்டிலில் போட்டுட்டு நான் கட் பண்ண போனேன். எங்கள் வீட்டுக்காரே எல்லாமே கட் பண்ணிட்டார். கோவம், கடைசியில் என்னையே கட் பண்ண வச்சுட்டல அப்படின்னு சொல்லிட்டு சரி தேங்காய் பாலாவது எடுத்துத்தா அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பால் எடுத்து கொடுத்தேன்.
சிக்கன் குழம்புக்கு எப்பயுமே வந்து இந்த மிளகு சாந்தி எடுத்து செய்வாங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் நைட் டைம் செய்கிறனால ஒரு நேரத்துக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் தேங்காய் பால் எடுத்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பால் எடுத்திருந்தேன். தக்காளியும் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் வீட்டுக்காரங்க தான் செஞ்சாங்க. நான் வேணுங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து கட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். சிக்கன் பார்த்திங்கன்னா 1 கிலோ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன், பண்ணி கொடுத்தேன். டின்னருக்கு சிக்கன் குழம்பு, சிக்கன் சிந்தாமணி, அப்புறம் ஒயிட் ரைஸ் இதுதான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். சப்பாத்தி போடலான்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து எவ்வளோ நேரம் நின்றுட்டே வந்து செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை கேன்சல் பண்ணிட்டு தான் ஒயிட் ரைஸ்க்கு வந்துட்டோம். வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா எங்கள் வீட்டு சைடு இருந்து இல்லைன்னா எங்கள் வீட்டுக்காரங்க சைடு இருந்து யாராவது வராங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் குக் பண்ணுவோம். அப்படி குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதோ பாட்டு போட்டுட்டு தான் குக் பண்ணுவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என் பையன் தூங்கிடுவான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவர் தூங்கிடுவான். அதுக்குள்ளேயே வந்து எல்லா வேலையும் கடகடன்னு ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஷேர் பண்ணி செஞ்சு முடிச்சிருவோம். சிக்கன் குழம்பு வறுவல் எல்லாமே பண்ணிட்டேன். ஆனால் வந்து சாப்பாடு வைக்க மறந்தாச்சு. ஒரு 8 மணிக்கு தான் வந்து சாப்பாடு வச்சுருந்தேன். சாப்பாடு வச்சதும் பையன் எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து கொஞ்சமாக தான் பால் ஊற்றி கொடுத்துருந்தேன். ஏன்னா வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு தான் எந்த வேலையுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பால் குடிக்கிறப்ப கூட இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கூட உட்காந்து அவன் குடிக்கிறதையே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். வெளியே எல்லாருமே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால கொஞ்சம் நேரம் வந்து வெளியே நின்று எல்லோரும் பேசிகிட்டு இருப்பாங்க. நானும் வந்து பையன் பால் குடித்து முடித்ததும் அவனுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு கொஞ்ச நேரம் வெளியே விளையாண்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாச்சு. ஒரு 6 பேர்த்துக்கு சேர்ந்து தான் வந்து குக் பண்ணியிருந்தேன். அதனால் வந்து விசில் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. நானும் வந்து கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தேன். ப்ரெஷரெல்லாம் அடங்கினதும் ஹாட் பாக்ஸுக்கு வந்து சாப்பாடு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு அவங்களையும் கூப்பிட்டேன். எல்லோரும் வந்து சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு அது ஒரு நல்ல ஜாலியாக இருந்துச்சு. எப்பயுமே வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் உட்காந்து சாப்பிடுவோம். கூட வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் வந்து 3 பேர் வந்து உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அந்த இடத்த ஃபுல்லாமே வந்து மாப்பு போட்டேன்.
நாங்கள்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் பையனுக்கும் வந்து கொஞ்சம் ஒயிட் ரைஸ் சிக்கன் குழம்பு வச்சு ஊட்டி விட்டேன். ஓரளவு தான் சாப்பிட்டான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து சிக்கன் சாப்பிட்றதுனால. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.